கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த டிசம்பர் மாதம் பிறந்தாலே ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பின் நாளாக இருக்கிற அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் கொண்டாடுவது. நிறைய பாரம்பரிய திருச்சபைகளில பார்க்கிற போது, எங்களுடைய கிராமங்களிலெல்லாம் பார்க்கிற போது இப்பொழுதும் என்ன பண்றாங்கன்னா, பிள்ளைகள் அழகாக பவனி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். காலையில விடிய காத்தால ஐந்து மணிக்கு எழுந்து பவனி போகிறார்கள். நிச்சயமாகவே அவர்களை நான் பாராட்டுகிறேன். இது எதற்காகவென்றால், இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த பூமியிலே மனிதனாக பிறந்திருக்கிறார் என்பதை மற்றவர்களுக்கு பறைசாற்றும்படியாக, இதன் வாயிலாக மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாகவே இந்த கேரள் பவனி எல்லாம் செல்லுகிறார்கள். எனவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்பது எதற்காகவென்றால், வசனம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், இருளிலே இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். அல்லேலூயா. இருளிலே இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாகவே ஆண்டவர் இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்திருக்கிறார். அல்லேலூயா. யாரெல்லாம் பாவம் என்ற இருளிலே கிடக்கிறார்களோ, வியாதி என்ற இருளிலே கிடக்கிறார்களோ, பிசாசுடைய கட்டுகள் என்ற இருளிலே கிடக்கிறார்களோ, நோய்கள் என்ற கட்டுகளிலே இருக்கிறார்களோ, இருளிலே இருக்கிறார்களோ, அவர்களுக்கு எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும்படியாகவே ஆண்டவர் இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்தார். இருள் கடவே இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற இருளை நீக்கும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட இருள் இருக்கிறதோ, ஒருவேளை வியாதி என்ற இருள் இருக்கிறதோ, பிசாசுடைய கட்டு என்ற இருள் இருக்கிறதோ, பில்லி சூன்ய கட்டுகள் என்ற இருள் இருக்கிறதோ, அல்லது பாவம் என்ற இருளிலே நீங்கள் இருக்கிறீர்களோ, உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தார். அவருடைய வருகை என்பது உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக, உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக, உங்களுடைய பாதைக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக, உங்களுடைய குடும்பத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாகவே ஆண்டவர் வந்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் எப்படிப்பட்ட இருளிலே இருந்தாலும் அந்த இருளை நீக்கும்படியாகவே ஆண்டவர் ஒளியாக வந்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, ஒளி இருக்கிற இடத்துல இருள் இருக்க முடியாது என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனவே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற போது, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியாக அவர் வருகிற போது, உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற இருளுக்கு அங்கே இடமில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த இடத்துல இருள் இருக்க போவதில்லை. அல்லேலூயா. எனவே எனக்கு அன்பான தேவஜனமே, ஆண்டவருடைய வெளிச்சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய ஒளியின் இடத்திற்கு நீங்கள் கடந்து வாருங்கள். அப்போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இருளான எல்லா காரியங்களும் விலகி ஓடிவிடும். இயேசு வந்த இடத்துல சமாதானம் உண்டு, இயேசு வந்த இடத்துல விடுதலை உண்டு, இயேசு வந்த இடத்துல சுகம் உண்டு, இயேசு வந்த இடத்துல மீட்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு. எனவே இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், ஆண்டவர் உங்களுக்காக வெளிச்சமாக வந்திருக்கிறார். அந்த அந்த வெளிச்சத்தினுடைய இடத்துல வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளையும் நீக்கி உங்களுக்கு ஆண்டவர் தாமே வெளிச்சமாயிருந்து உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாராக. God bless you.